CHOZHADESAM News: CHOZHADESAM News கோஆப்டெக்ஸில் 30% தள்ளுபடி விலையில் தீபாவளி விற்பனையை மாவட்ட கலெக்டர் ரத்னசாமி தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசின் கோஆப்டெக்ஸ் வருடந்தோறும் தீபாவளி சிறப்பு விற்பனை நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்ட சோழபுரத்தில் உள்ள கோஆப்டெக்ஸ் தீபாவளி விற்பனையை மாவட்ட கலெக்டர் ரத்னசாமி இன்று குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இதில் சேலம், ஆரணி, காஞ்சிபுரம், திருபுவனம் ஆகிய பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பட்டுப்புடவைகள், நெசவாளர்களின் கைவண்ணத்தில் உருவான சேலைகள், வேஷ்டிகள் உள்ளிட்டவைகள் தரம் வாய்ந்த துணிகளை விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ஜவுளிகளும் தமிழ்நாடு அரசு சார்பில் விலையில் 30% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. எனவே நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் கோஆப்டெக்ஸில் தீபாவளிக்கு ஆடைகளை வாங்கி பயனடைய வேண்டும் என மாவட்ட கலெக்டர் இவ்வாறு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் தாசில்தார் சம்பத்குமார், ஜெயங்கொண்டம் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் உடனிருந்தனர்.
3000 கோவை தான் சார்.
கோவை தான்.
கோவை தான். இது வந்து பட்டு ரகத்திலே காட்டனில்
நமக்கு அங்கே.